Hi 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 friends, hi, வணக்கம் வணக்கம், குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my Facebook family Durga Devi K. Hi, நான் உங்க துர்கா. அனைவருக்கும் இனிய ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சீக்கிரம் லைவ் வாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஹாய், வணக்கம் ஆனந்த். தோழியே, வெற்றிகரமான உந்தன் பயணத்தில் உன் தாய் உன் கண்ணன் கொடுக்க வரும். நீ இடராமல் இருக்க உன் தந்தை உன் கால் பின்பற்றி வருவார். நீ விழுந்தால் தன் தோள்களை கொடுக்க எழுந்து நடக்க வைப்பார். அருகினில் இருந்தால் பயம் சிறந்த வெற்றி செல்ல. தேங்க்யூங்க, சூப்பருங்க, thank you. Hi Nayanthara, ஐயோ ஹாய்ங்க Kani, hi hi Vijay, hi Shankar, hi Babu, hi Gurudev, வணக்கம். ஹாய் லூயிஸ், ஹலோ, எப்படி இருக்கீங்க? Hi Babu, hi Pandit, hi, வணக்கம் வணக்கம். எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க பேஜ். ஓகே, ஹாய் வணக்கம் Nila, good afternoon. Again Onam திருநாள் நல்வாழ்த்து. ஹாய்ங்க Charan, hi yeah, thank you. Hi Pandit, hi Gurudev, hi Haridas Dash, hi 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 Sabapathi, hello எல்லாரும். Hi Srikanth, hi Babu, hi Raja, hi Gokul, வணக்கம். எல்லாரும் பார்க்குறவங்களாம் மறக்காம ஃபேஸ்புக் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Instagram I D strawberry Arjun D D, YouTube channel name Durga Devi strawberry Arjun D D official. Okay, Facebook I D தான் துர்கா தேவிக்கு. ஓகே, எல்லாம் ஃபாலோ பண்ணிடுங்க. ஹாய் ஆசை தமிழன், வணக்கம், வாழ்த்துக்கள், thank you. Hi Dinesh, hi Gautham, hi Purushot, hi hi Mani. இன்னைக்கு நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, தேங்க்யூங்க Mani. Hi hello, hi Udayakumar, ஹாய்ங்க Parthiban, hello, hi Sathya, happy Onam. Yeah, happy Onam. Hi Selvam, hi Mani Maran. Nila, பக்கத்தில் குச்சி ஏதாச்சும் இருக்காப்பா? ஏன்பா குச்சி இல்லையே, மாடியில ஏது குச்சி? கீழே நின்னீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து உடைச்சு கொடுத்துருப்பேன்.
தப்பா சொல்ற பெரி. என்னங்க சொல்லுங்க Gokul. Hi Dinesh, hi Balasubramaniam, hi Parthiban, hi Siva, hello, hi hi Gautham, hi. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லுக்கிங் கியூட், தேங்க்யூங்க ஸ்ரீகாந்த். பார்க்குறவங்களா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, hi Kumar, hi Raja, hi hi Siva, hi Nithin, hello, hi Raman, hi Anto, hi hi Ramesh, hello. பார்க்குறவங்களாம் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. ஓகே, சரி, ஏதாவது சாங் பாடுவோமா? என்ன சாங்கு ஏதாவது பாடணும், ஆனால் என்ன சாங்னே தெரியலையே. ஹாய், ஹலோ, வணக்கம், ஹாய் ஹாய். உன்னை பார்த்து கண்கள் இன்னும் மூடவில்லை, போதும் போதும் என்று நெஞ்சம் கேட்கவில்லை. எங்க ஒரு தென்றல் போல வந்த அன்பே என்னை வேர்க்க வைத்தால், வள்ளல் போல வாழ்வை கொஞ்சி கேட்க வைத்தால், உன் பேரை சொல் சொல்லி என்னை அழைப்பேன், உன்னை இன்று நான் தேடி என்னை தொலைத்தேன். ஐயோ, என்ன சாங்குங்க ஃபர்ஸ்ட் லைனு? அச்சிச்சியோ மறந்து போச்சு. ஹாப்பி ஓணமா, thank you thank you. ஜில்லைனா ஒரு மலை துளி என்னை நனைக்குதே பெண்ணே, சிறகுகள் யார் கொடுத்தது, நெஞ்சம் பறக்குதே முன்னே, உன் விழிகளிலே ஓ நான் வாழ்கிறேன் பெண்ணே, உன் கனவுகளில் ஓ என்னை வாழ்கிறேன் முன்னே. ஓ ஓ ஓகே, ஹாய். கொஞ்சம் பார்த்து விடு, கொஞ்சம் பேசிவிடு என்று என் விழிகள் ஐயையோ என்னை திட்டு. கோடை கால மழை வந்து போன பின்னும் சாலையோர மரம் தன்னாலே நிற்கும், என்னை தாக்கும் புயலே ஓடகனிலே ஒரு நாளும் உடையாதே, புது போதை கனோரம் தந்தாளே. சந்தைக்கு வந்த கிளி, சந்தைக்கு வந்த கிளி, சாட சொல்லி பேசுதடி, சந்தைக்கு வந்த மச்சான் சாட சொல்லி பேசுவதே, முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வைக்கமா, சொல்லம்மா சொல்லம்மா ஒன்னு நான் சொல்லவா, கல்யாணத்தை பேசி நீ கட்ட வேணும் தாலி, உத்தாடிடும் அவ்வளோதாங்க தெரியும். ரீல்ஸ் பண்ணி பண்ணி அந்த சாங்ல தெரியும். ஃபர்ஸ்ட் லைனே அதானா? ஐயோ எனக்கு தெரியலங்க. சாரி. ஓகே, மலையாளம் சாங் ஆயிட்டு ஓணுங்க. மணி கண்ணன் ஹாய். ஹாய்ங்க. தில்லை ராஜன் ஹாய். ஹாய். மலைவானம் தூவும்போது மலைவானம் தூவும்போது மணல் என்ன கூசுமோ, மலரோடு மலர்கள் கூட ஊர் என்ன தூற்றுமோ, உலையலரும் அன்பு அலையை தே தாண்டுதே தூண்டுதே நெஞ்சோரம் தூ. எங்கப்பா அதுக்குள்ள ஒரு டச் பண்றதுக்குள்ள அது எங்கேயோ காணாம போயிடுது. சார் ஒரு ஃப்ளோல போயிட்டு இருந்தா. யோரம் தூங்கும் மோகம் கண்ணோரம் தூக்கம் போட சொல்லாத ரகசியம் நீதானே, ஊர் கேட்க ஏங்குதே, தனிமையில் துணை வரும் யோசனை. ஓகே போதும். விஜய் சாங் பாடுவோமா? ஓகே. மெலிதாய் மெலிதாய் நான் இருந்தேன், மிக எளிதாய் எங்கும் நடந்தேன், இன்று உன்னை நெஞ்சில் சுமந்தேன், நான் நடந்தேன் நடந்ததும் விழுந்தேன். பார்வை ஒன்றாய் அள்ளி என் கண்ணில் சிறையில் நடைபேல், அதில் நிரந்தரமாய் நீ இருக்க இமைகள் வேண்டும் என்பேன். மேற்கு திசையை நோக்கி நடந்தால் இரவும் கொஞ்சம் சீக்கிரம் வருமா, தூங்கும் தேவை ஏதுமின்றி கனவுகளும் கைகளில் விழுமா, கேளாமல் கண்ணிலே வந்தாயே காதலே, உன் பேரும் கூறிடும் என் பேரும் கோகிலம் கோகிலம் கோகிலம். Okay, hi Venkat, hi Meena, hi hi Rangaswamy, hi Polichala, hi hi Karthik, hi, thank you thank you thank you. Hi Gnanasekaran, hello, வணக்கங்க வணக்கம். Hi Bhaskaran, hi Charan, hi Harish, hi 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 hello, hi Susai, hi. எல்லாரும் பார்க்குறவங்களா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அனைவருக்கும் ஹாப்பி ஓணம். ஸோ அப்புறம் வந்து யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனல் நேம் தெரியும்ல, strawberry Arjun D D official. Okay, Instagram I D strawberry Arjun D D. Malayalam song தெரியாது. ம் அப்புறம் இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி. ம் YouTube channel name strawberry Arjun D D official. டெய்லியும் லைவோட ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துருங்க. ஓகே, Afternoon, yeah, good afternoon, good afternoon. இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க, தேங்க்யூங்க. என்ன பக்கத்தில் வீட்டு வேலை செய்கிறாங்க, அதனால ஒரே சவுண்டாக இருக்குது. அப்புறம் பக்கத்தில் விளையாடுறாங்க குட்டி பசங்க. ஹாப்பி ஓணம் மிஸ்டர் கண்ணன் மகன், தேங்க்யூங்க சரவணன், thank you so மச்சுங்க. Hi, happy Onam எல்லாருக்குமே. ஓகே ஓகே, பார்க்குறவங்களாம் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கும், ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லைவ் நைட்டு, ஆமாங்க நைட் வரேன், நைட் நைன் ஓ கிளாக் வரேன் யூடியூப் லைவ். ஓகே, வணக்கம் வணக்கம் ஓமனக்குட்டி, thank you thank you thank you. Okay, இப்போ டாட்டா பாய் பாய் சொல்லிடலாமா? ம் டாட்டா பாய் பாய் சொல்கிற டைம் வந்துச்சு. ஸோ டாட்டா பாய் பாய் சொல்லிடலாம். Thanks for your coming. See you in the next live. Bye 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 bye. Okay, once again happy Onam to all. Thank you. Tata, bye bye.